நீ தந்த பாசம் தந்தை உன் வீரம் நான் கண்டு மகிழ்வேன் என்றும் என்றும். அன்றைக்கும் இன்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில், இன்றைக்கும் என்றென்றும் உன் அன்பு தித்திக்கும். இசைந்தமிழ் நீ என் காவியனே, தமிழ் போற்றும் மாவீரனே. ஆயிரம் ஆயிரம் ஆண்டவன் உன்னை காப்பதும் தாய்களின் கடமையடி. சிந்திய வெண்மணி சிப்பியில் பூத்தாச்சு என் கண்ணம்மா, செந்நிற மேனியில் என் மனம் வித்தாச்சு.
ஐயா தேமுதிக தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் எங்கள் முதலாளி படம் ஷூட்டிங் அப்போ காரைக்குடி வந்திருந்தாங்க. ஐயா அவர்களுக்கு முன்னாடி பாட்டு பாடி ஒரு நூறுரூவா நான் வாங்கினேன். நூறுரூவா வாங்கினேன். அந்த காசும் போச்சு. ஐயாவை பார்த்து ஒரு கையெழுத்து வாங்கினேன், அதுவும் போச்சு. இப்போ ஐயாவும் போயிட்டாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.